கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் சுமார் 3 கோடி மக்களால் இந்த போஸ்டர் பகிரப்பட்டிருக்கு. all eyes on rafah அப்படிங்கிற இந்த ஹேஷ்டேக் உலகம் முழுக்க ட்ரெண்டிங்கில் இருக்கு. நடிகர், நடிகைகள், பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் அப்படின்னு சொல்லி பலரும் இந்த ஹேஷ்டேகை பகிர்ந்துட்டு வராங்க. என்ன நடக்குது ரஃபாவில்? ரஃபா காசாவின் தெற்கு பகுதியில் அமைந்திருக்கிற முக்கியமான நகரம். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தீவிரமடைந்திருந்த நிலையில காசாவிலிருந்து குடிபெயர்ந்த லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் ரஃபாவின் மேற்கு பகுதியில் இருக்கிற அல் மவாசி அப்படிங்கிற பாதுகாக்கப்பட்ட நகரம் அப்படின்னு அறியப்படுகிற அந்த பகுதியில் தற்காலிகமான கூடாரங்கள் அமைத்து தங்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே மிக அதிகமான மக்கள் நெருக்கடி கொண்ட ரஃபா நகரம் புதிதாக வரக்கூடிய மக்களுக்கு இடமளிக்க முடியாமல் ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்க, தற்காலிகமாக அமைக்கப்பட்ட கூடாரங்கள்ல அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் தங்களுடைய அன்றாட வாழ்வை நகர்த்தி செல்ல பாலஸ்தீனியர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில எந்த ஒரு தாக்குதலும் இஸ்ரேலால் இந்த பகுதியில் நடத்தப்படாது அப்படின்னு சொல்லி நம்பப்பட்டு வந்த அந்த பகுதியில் அந்த கூடாரங்கள் மீது எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இந்த தாக்குதலில் 45க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்திருக்கிறார். பலரும் படுகாயமடைந்திருக்கிறதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக வெளிவரக்கூடிய பல புகைப்படங்கள், தலையில்லாத குழந்தையினுடைய புகைப்படம், கை கால்கள் துண்டிக்கப்பட்டதாக வெளிவரக்கூடிய காட்சிகள் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் அப்படியே உறைஞ்சு போக செய்யுது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் முழுக்க ரஃபா நகரம் பேசு பொருளாக மாறினதுக்கு காரணம் இதுதான். இந்த தாக்குதலில் மிக துல்லியமான வெடிமருந்துகளை பயன்படுத்தியதாகவும் ஹமாஸின் ஆயுத பிரிவைச் சேர்ந்த முக்கியமான 2 நபர்கள் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் தரப்புல சொல்லப்படுது. ரஃபாவில் நடந்திருக்கிற இந்த மிகப்பெரிய துயர சம்பவம், அது தொடர்பாக வெளியாகக்கூடிய காட்சிகள் அனைத்தும் பார்க்கக்கூடியவங்களுடைய உள்ளத்தை உறைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ரஃபா நகரத்திற்காகவும் பலஸ்தீனர்களுக்காகவும் அல் கஸ்வா டிவி நேரத்தில் பிரார்த்திக்கிறார்.